தற்போது தலைவர் அவர்கள் ரிப்பன் வெட்டி இந்த தரைத்தளத்தினை திறந்து வைக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி மகிழ்விப்போம். அதனைத் தொடர்ந்து அதற்குரிய கல்வெட்டினை ஸ்கிரீனினை திறந்து திறந்து வைப்பார்கள். அழகுற அமைக்கப்பட்டிருக்கிற இந்த மேடை தந்தை அவர்களால் முழு ஒத்துழைப்போடு இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை திறந்து வைக்க உயர் திரு பத்திநாதன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அனைவரும் கரவொலி எழுப்பி மகிழ்ச்சியை தெரிவிப்போம். இதனை அர்ச்சிக்க எம் பள்ளியினுடைய தாளாளர் தந்தை அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, புனித அந்தோணியார் உயர்நிலைப் பள்ளியினுடைய இந்த மேடையை இன்று நாங்கள் புதிதாக உருவாக்கியிருக்கிறோம். இது உருவாக்க உழைத்த, உதவிக்கரம் நீட்டிய அனைத்து நல் உள்ளங்களை நினைத்து இந்த நாளில் நன்றி செலுத்துகிறோம். இந்த மேடையிலே மாணவ மாணவியர் தங்களது நுண்ணறிவு திறனையும் தங்களது கலை அறிவியல் அப பயிற்சிகளை மேற்கொள்வதற்கும் ஒவ்வொரு நாளும் இந்த இடத்தில் அன்றாட காலை வழிபாட்டை செய்வதற்கும் இந்த மேடையை அவர்கள் பயன்படுத்தி இந்த மேடை மூலம் அவர்கள் தங்கள் வாழ்வை வளப்படுத்திக் கொள்ள, செழுமைப்படுத்திக் கொள்ள இந்த மேடை, இந்த கலையரங்கம் உதவி புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய் ஆவியார் இந்த மேடையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.